ஓம் சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஐயா தண்டபாணி ஐயாவை வணங்கி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தேடுறோமோ அது நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது எந்த இதாக இருந்தாலும், இப்போ பணமாக இருந்தாலும் சரி, அது பணம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் முக்கியமானது வந்து மன நிம்மதி. அந்த மன நிம்மதி இறை தேடலில் மட்டும்தான் அது வந்து இருக்கும். அப்போ வந்து நான் நான் வந்து விழுப்புரம், என் பேர் புண்ணியகுடி. நான் வந்து இந்த கோயில் வேலை, சிற்ப வேலை, அந்த வேலை செய்கிறேன். அந்த டைமில் வந்து நான் இறைத்தேடல் வந்து திருவண்ணாமலைக்கு அடிக்கடி நான் கிரிவலம் போகிறதோ போயிட்டு வந்துன்னு இருப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா இறைத்தேடல் பார்த்தோன்னா அந்த வாழ்க வளமுடன் வேதாத்திரி மகரிஷி என்னென்ன இந்த இந்து தர்மத்தில் எது எது இருக்கோ எல்லா இதுக்கும் போயிட்டேன். இறை இறை இறைத்தேடல் அதிகமாக போயிட்டு இருந்தேன். அந்த இறைத்தேடல் வந்து இப்போது இன்னொரு கேட்டால் எனக்கு குடும்ப சூழ்நிலை பார்த்தா எனக்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன பிறகு வந்து எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து, அது பெண் குழந்தை பார்த்தோன்னா ஒரு மாற்றுத்திறனாளியாக பிறந்தது. அந்த மாற்றுத்திறனாளினா காது கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. அப்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நான் எந்த பாவமும் செய்யலை, நான் எதுவுமே என் என் வயசுக்கு இந்த இதுக்கு நான் எதுவுமே பண்ணலை. எனக்கு எப்படி இப்போ அப்பா செஞ்சது தான் இப்போ ஐயா கூட முன்னாடி சொல்லியிருப்பார், எனக்கு எப்படி இது போல் வந்தது? பெருசாக எதுவும் சின்ன சின்ன குழந்தை சின்ன சின்ன தப்பு பண்ணிடலாம் கண்ணுக்கு தெரியாத, ஆனால் பெருசாக இந்த பெரிய பாவத்துக்கு நம்ம பாவம் பண்ணலையே, நம்மளுக்கு ஏன் அது போல் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்ற போல் இன்னும் கொஞ்சம் இறைத்தேடல். அப்போ வந்து திருவண்ணாமலைக்கு ஃபஸ்ட்லாம் போகும்போது பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்க பேசணும், இதுதான் வேண்டுதல் வந்து அதிகமாக வச்சுக்கின்னு. அதுக்கப்புறம் போக போக வேண்டுதல் இல்லை. அதுக்கப்புறம் நல்ல குருமார் கிடைக்கணும் போல், நான் யார் என்ற நான் வந்து அப்சர்வ் பண்ணி கற்றுக்கணும் அப்படின்ற போல் நான் போய் இறைத்தேடல். அந்த இறைத்தேடல் அந்த அது அதனுடைய ஈசனரில் அண்ணாமலையாரில் தான் ஐயா வந்து கிடைச்சார். இந்த ஃபேஸ்புக் மூலமாக ஐயா கிடைச்சார். அப்போது பார்த்தீங்கன்னா அதான் குழப்பம், ம மனசில் ரொம்ப என்னன்னு கேட்டால் எனக்கு முடியே கொட்டிச்சு அந்த அளவுக்கு இதாகி. என்னென்னா டாக்டர்கிட்ட போயிட்டு கவுன்சிலிங் பண்ணக்குள்ள எங்கள் வீட்டில் கூட யாரும் அந்த அளவுக்கு யாருமே இல்லை, முடியெல்லாம் இல்லை, எப்படி எனக்கு முடி கொட்டுச்சுங்கும்போது அதிக துக்க நிலையில் இருக்கீங்க, பயங்கரமான இதில் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஐயா கிட்ட நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு ஐயா கிட்ட பேசினேன். எனக்கு வந்து எடுத்த கேள்வி ஐயா கிட்ட கேட்ட கேள்வி இது போல் வந்து நான் எதுவும் தப்பு பண்ணலைங்கய்யா, இப்போ அப்பா செஞ்ச தப்பு வந்து பிள்ளைக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி எனக்கு வந்து இது போல் ஒரு பெண் குழந்தை பிறந்தது? அப்போ வந்து ஐயா வந்து விளக்கமாக சொன்னார். ஐயா சொன்ன அந்த விளக்கத்திலேருந்து ரிலீஃப், ஃபஸ்ட்டு ரிலீஃப் எனக்கு கிடைச்சிது. ஏன்னா அவங்க செஞ்ச பிராரப்தம் அவங்களுக்கு வந்திருக்கு, அது வந்து உங்கள் குடும்பத்தில் அது ஒன்றா இருக்கணும், அதை மாற்றி மாற்றி எல்லாம் ஒன்றா வந்து நான் விளக்கமாக சொன்னார். சொல்லிவிட்டு அடுத்தது வந்து சாட்சி இதை வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஃபஸ்ட்டு கைவல்லியம்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட்டு அது பாடம் வந்து அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இது கவி பாடம் இது பண்ண சொல்லி சொல்லி கொடுத்தாரு. அது சொல்ல சொல்லவே அதுலேயும் கொஞ்சம் நிறையா ரிலீஃப் கிடச்சிது. கிடச்சி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஐயாவை பார்த்தது தான் எனக்கு கர்மாவே எனக்கு எல்லாம் கழிஞ்சு போன போல், இப்போ சந்தோஷமாக இருக்கிற போல் ஒரு நூற்றில் ஒரு எண்பது பெர்சன்டேஜ் போன போல் எனக்கு ஐயாவை பார்த்ததுலேருந்து அவர் கொடுத்த சாட்சி. இப்போ ஐயா சொன்ன எல்லா ஐயா சொன்ன போல தான். இப்போ ஞான நண் நண்பர்கள், இப்போ நண்பர்கள் கூட ஐயா வந்து இப்போ குருமார்கள்னு சொல்லிட்டு ஏற்றுக்க மாட்டார் ஐயா வந்து. எல்லாம் ஞான நண்பர்கள் தான் எல்லாமே அப்படின்ற போல் வீட்டில் ஃபோன் பண்ணி பேசுவார், என்னாச்சு ஏதாச்சு, இப்போ என்ன பண்ணுறீங்க, இப்போ சொல்லி கொடுத்தெல்லாம் கரெக்டாக செஞ்சுங்கிறீங்களா, நாமளே எது கேட்கல ஐயாவே கூப்பிட்டு செய்ய சொல்லுவார். அதே போல் வந்து குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் மனைவிக்கு எல்லாருக்கும் ஒரு அந்யோன்யம் வந்துச்சு. அந்யோன்யம் முன்னாடிலாம் பார்த்தோன்னா சண்டை சச்சரவு அதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த தீய நண்பர்கள்லாம் இருந்தாங்க. நான் இன்னொன்று கேட்டேன்னா, அந்த என் பெண்ணு பெண் குழந்தை பிறந்தனால நான் ட்ரிங்கிங்லாம் பண்ணேன். ட்ரிங்கிங்லாம் பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் கஷ்டம் இதாச்சு. நான் எப்போ வந்து ஐயா கிட்ட வந்து இதை கற்றுட்டு, ஆனால் தேடல் தான். இப்போ இன்னொன்று கேட்டால் அது தேடுதல் பண்ணி தொடர்ந்து அந்த வழி நடத்தல், ஐயாவுடைய வழி நடத்தல் பிரகாரம் போயிட்டு இருக்கேன். அவர் என்னென்ன சொல்கிறாரு செய்கிறாரு. முன்னாடி கேட்டால் சாச்சி சாச்சின்னு ஐயா சொல்கிறாங்க பார்த்தா சாச்சி சாச்சின்னு சொல்கிறாரு, என்னன்னு புரியல அப்படின்ற போல். ஆனால் இருக்குது ஒரு ஆன்மீக தேடலில் எல்லா இதுவும் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்குது. உள்ள நாணியன்றதை இன்னும் கொஞ்சம் சுலபமாக சொல்கிறாரு, அது நல்லா தெரியுது. அப்புறம் போக போக நல்லா புரிய ஆரம்பிச்சிது. அதை அப்சர்வ் பண்ணி சொல்ல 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 இது ஒன்று வந்தது. அதே போல் எங்கள் பெண்ணு குழந்தை கூட இப்போ வந்து ஒரு அரசியல் சப்போர்ட்டு மூலமாக ஒரு காது மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பேசுகிறாங்க. இப்போ பசங்க கூட, இப்போ பையன் கூட இதில் வந்து ஸ்கூலில், காலேஜில் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு இப்போ அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுபோல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுவும் இன்னொன்று கேட்டால் பணம் தான் முக்கியன்ற போல் கிடையாது. இருக்கிறதுலே நம்மளுக்கு மன நிம்மதி முக்கியம் போல் எதுவுமே கிடையாது. பணம் வச்சுக்கிறவங்களுக்கு எல்லாமே இது இருந்தால் கோயிலை யாருமே சுத்த மாட்டாங்க. இதை போல் இறை தேடுதல் போக மாட்டாங்க. இறை தேடலை தான் இருக்கிறதுலே வந்து அதிகமாக நிம்மதி இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. இப்போ இன்னொன்று கேட்டிங்கன்னா, இது போல் இந்த மைக்கு முன்னாடி கூட நம்ம பேசுனது கிடையாது இதை போல். அதனால தான் இந்த அளவுக்கு இதாகுது. இதை போல் இது மேலே உட்கார வச்சு இந்த அனுபவத்தை பேசி இன்னும் அவருடைய வழிநடத்தல் ஒவ்வொரு விஷயமும் தத்துவமசி போக போக வேதம் வேதம்லாம் நான் ஐயா வந்து நான் படிப்பேனான்ற போல் இருந்தது. வேதத்தெல்லாம் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு ஐயா வந்து சொல்லி கொடுத்து, நான் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் ஐயா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து அந்த குடும்பத்தையும் நல்வழிப்படுத்துகிறாரு. இன்னொன்று அவர் சொல்கிற ஒரே விஷயம் ஐயா சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து வியாபார நோக்கமோ இல்லை இதுவும் கிடையாது. முக்கியமாக இந்த நாணத்தை நீங்கள் பெற்ற இன்பத்தை வையகம் பெறுன்ற போல் இந்த நாணத்தை வந்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்கிறாரு. இந்த நாணத்தை எல்லாருக்கும் கொடுத்து எல்லாம் துக்கமற்ற நிலையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். எப்படியும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது. அதான் அந்த இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடப்பது நடக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல். அதுபோல் வந்து பிராரத்தப்படி எல்லாம் நடக்குது. எல்லாம் இது இப்போ நம்ம மனசில் போட்டு நம்ம ஒன்று ஒரு குழப்பினே இருந்தால் அது ஒன்றும் இது கிடையாது. நடக்கிறது எல்லாம் இது அதான் கர்மா. அதான் ஐயா சொன்னது கர்மா. இது இங்கே வந்த உடனே கர்மா போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு. ஆனந்த நிலை. அதனால தான் அந்த ஓம் தத்சத் ஆனந்தமாக வாழ்வோம் சாட்சி ஈசனே சரணம் என்ற போல் அதிலே ஆனந்தம் வந்து போகுது. போக போக உங்க குடும்பத்தில் இதை அப்ளை பண்ண பண்ண ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் இன்பமையாக இருப்பாங்க. இப்போ அந்த எங்கள் பெண் இருக்கிற அந்த இது கூட எனக்கு அந்த அளவுக்கு இல்லை. இது வரைக்கும் நம்ம போனது கிடையாது. ஐயா ஒரு ஒரு இதுக்கு கூப்பிட்டு போனார். அங்கேயும் ஒரு ஃபேமிலியோட இது வரைக்கும் நான் எங்கேயும் இட்டுன்னு போனது கிடையாது. ஃபேமிலியோட இட்டுன்னு போய் அந்த டூருக்கு போயிட்டு என்ன ஒன்று கேட்டால், எங்கள் சி சின் கல்யாணம் ஆனதுலேருந்து இருபது வருஷத்துக்கு எங்கள் ஒய்ஃப் சினிமா தேட்டர் கூட நான் இட்டுன்னு போக கிடையாது. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் சினிமா தேட்டருக்கு இட்டுன்னு போனேன். ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைஞ்சு குடும்பமும் சரிதான், வயசு அப்பா எல்லாமே நல்லாயிருக்கும். தீய நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு விலகிட்டாங்க. விலகிட்டு குடும்பமும் நல்லாயிருக்கும். இன்னொன்று கேட்டால், நான் பெற்ற இன்பத்தை வந்து யார் யாருக்கு சொல்லணுமோ என்னால் முடிஞ்சதை சொல்லிட்டு சொல்லின்னு இருக்கேன். இன்னும் இது பண்ணிக்கிறேன். ஓம் தத் சத் ஆனந்தமாக வாழும் சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். நன்றிங்க ஐயா.